Hello friends, welcome to Todays Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் நல்ல மொறு மொறுன்னு சுவையான கேழ்வரகு தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது இன்ஸ்டன்ட் கேழ்வரகு தோசை. உடனே செய்திடலாம். தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் கேழ்வரகு மாவு, 1/4 கப் ரவை, 1/4 கப் பச்சரிசி மாவு. நான் இன்றைக்கி இடியாப்ப மாவு தான் பயன்படுத்துகிறேன். மொத்தமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு 1 கப் கணக்கு வந்துடும். உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்கோ அந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த அளவுகள் அளந்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் நல்லா பொடிசாக கட் பண்ண வெங்காயம் 1, அரை கப் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா, 2 சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கூடவே அரை டீஸ்பூன் சீரகம். இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயப்பொடி. எல்லாத்தையும் சேர்த்த பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மாவு வந்து கட்டிலாம் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இப்போ மாவோட பதம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி வாட்டர் கன்சிஸ்டன்சியாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இப்படி தூக்கி விட்டிங்கன்னா தண்ணியாக தான் வந்து விழணும். அப்போ தான் வந்து தவாவில் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது நம்ம தோசை மாவு மாதிரி ஊற்ற முடியாது. இது வந்து ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குங்க. அதே மாதிரி தோசைக்கல் நல்ல சூடாக இருக்கணும். எப்போவுமே ரவை தோசையாக இருக்கட்டும், கேழ்வரகு மாவு தோசையாக இருக்கட்டும், நடுவுலேருந்து ஊற்றக்கூடாது. ஃபஸ்ட்டு ஓரங்களில் இந்த மாதிரி ஊற்றணும். அதுக்கு அடுத்ததாக நடுவில் வரணும். ஓரங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி உள்ளே வரணும். எப்போயுமே நம்ம நார்மல் தோசை வந்து நடுவுலேருந்து ஆரம்பித்து வெளிப்பக்கம் வருவோம். இது வெளிப்பக்கத்துலேருந்து உள்ளே வரணும், அவ்வளோதான். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எப்பயுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா அடியில் கருகுன மாதிரி ஆகிடும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், அழகாக அப்படியே நல்லா வெந்து வந்திருக்கும். இதை இப்போ நம்ம அப்படியே திருப்பி போட்டுற வேண்டியதான். கொஞ்ச நேரம் மட்டும் அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு சூப்பரான கேழ்வரகு தோசை இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. சில பேர் வந்து கேழ்வரகு மாவில் தயிர் சேர்த்து செய்வாங்க, ஆனால் அது ஒரு மெத்தடு. பட் இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், தயிர் சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு அப்படியே எடுத்தும் காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். தேங்காய் சட்னி இல்லைனா கார சட்னியோட காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய் சட்னியோட தான் தொட்டு சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் தேவைப்பட்ட ஒரு சின்ன டிப்பு, கொஞ்சமாக துருகுன கேரட்டும் சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாவே இருக்கும். பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் அமையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.